ரெண்டாயிரத்தி நாலு சுனாமியில வணக்கம் எம்எஸ்சிஎஸ். நாங்கள் இப்போ துயிலும் இல்லம் ஒன்று தான் நிற்கிறோம். துயிலும் இல்லம் என்று சொல்றதை விட நினைவாலயம் என்று சொல்றதா மிக சரியான என்று நான் நினைக்கிறேன். ஏனெண்டா ரெண்டாயிரத்தி நாலு சுனாமியில உயிர் பிரிந்த எங்கட உறவுகளுக்காண்டி நினைவு செலுத்துற ஒரு ஆலயமாக தான் இதை பார்க்குறோம். அந்த ஆலயத்தில் எப்படி நினைவு செலுத்தினோம்ன்றது தான் இந்த காணொலியில் பார்ப்போம். வாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், கணக்கு வாகனங்கள் எல்லாம் வேறு வேறு இடங்கள்லேருந்து வந்திருக்கணும். இது எங்கேண்டா VadamaradchiKilakku பகுதியில் இருக்கிற உடுத்துறை என்ற பகுதியில் தான் இந்த நினைவாலயம் அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி நாலு சுனாமியில் உயிர் நீத்த எங்களோட உறவுகளில் பாதி பேர் நீங்கள் வீடியோவில் பார்க்குறாங்க உறவுகளும் சுனாமியில் உயிர் நீத்திருக்கலாம். அதற்கு நினைவு கூர்ற மூலமாக தான் இங்கே இன்றைக்கு நினைவு அஞ்சலி ஒன்று மேற்கொள்ளினோம். கணக்கு உறவுகளை வேண்டிய சொந்தங்களுக்காண்டி அவை கொண்டு வந்த உணவுப் பொதிகள், மாலைகள் எல்லாத்தையும் அவை கல்லறைகளில் போட்டு வழிபட்டு கொண்டிருக்கணும், நினைவு செலுத்தி கொண்டு. இதை பார்ப்போம். அதோட அதுக்கான ஒரு அஞ்சலி பாடல்கள் எல்லாம் இடம்பெறும், உரைகள் இடம்பெறும். அதையும் இப்படியே தொடர்ந்து பார்ப்போம். இதுதான் நினைவு ஆலயம் என்றது, புது சுனாமி பொது நினைவு ஆலயம்.
மலர் மாலைகளை அணிவித்து வைத்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து சுனாமி பொது நினைவாலயத்துக்காக மலரஞ்சலி செலுத்தி வைக்கும் நிகழ்வு இடம்பெறும்.
தேசிய கொடியை ஏற்றி வைக்குமாறு மருதங்கேணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த நினைவஞ்சலியை தேசிய கொடியேற்றி வச்சு தான் தொடங்கினோம். அது போலீஸ் அதிகாரியை தேசிய கொடியேற்ற வச்சு அடுத்த நிகழ்வுகளை தொடங்கினோம். இப்போ தேசிய கீதம் பாடுபட போகுது.
தேசிய கொடியினை ஏற்றி வைத்த மருதங்கேணி போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரிக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஆழி பேரலையிலே உயிர்நீத்த எங்களுடைய உறவுகள் நினைவாக பொதுச்சுடர் ஏற்றப்படும். பொதுச்சுடர் ஏற்றுகின்ற சம நேரத்திலே உயிர் நீத்த உறவுகளுடைய கல்லறைகளுக்கு முன்பாக இருக்கின்ற உறவுகளுடைய நினைவான சுடரினை ஏற்றி வைக்குமாறு உங்களை அன்போடு வேண்டுகின்றோம். பொதுச்சுடரினை ஏற்றி வைக்குமாறு VadamaradchiKilakku பிரதேச செயலகத்தினுடைய நிர்வாக கிராம அலுவலர் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
இந்த இதில் காணப்படுறது தான் பொதுச்சுடர். இது சுனாமியில் உயிர் நீத்த எல்லா உயிர்களுக்கும் சேர்த்து ஒரு நினைவாக இந்த தீப்பந்தம் கொளுத்தி அவைக்கு ஒரு அஞ்சலி செலுத்துகிற மூலமாக தான் இது ஏற்றப்பட போகுது. அதே சமயம் எல்லா கல்லறைகளுக்கு முன்னுக்கும் அவை சுடர் ஏற்றிவினம். இப்போ அதன் நிகழ்வு தான் நடக்க போகுது. அதே சமயம் இங்கால் பக்கமும் சுடர்கள் ஏற்ற போயினம் வந்திருக்க பெரியாக்கள்.
அழுவதற்கென்று எவரும் வந்து பூமியில் பிறக்கவில்லை. அழுதது போதும் அழுதது போதும் வாழ்வு பிறக்கவில்லை. எம் வாழ்வில் ஏனோ காயம், இது காலம் செய்த மாயம். எங்கள் சோக ராகம் மாறும், எங்கள் பார சுமையும் வீழும். புது காற்றிடம் சேருமே, நல்ல காலம் வந்து தாங்குமே. அழுவதற்கென்று எவரும் வந்து பூமி பிறக்கவில்லை. அழுதது போதும் அழுதது போதும் வாழ்வு பிறக்கவில்லை.
பொதுச்சுடர் ஏற்றப்பட்டிருக்கு. அதே சமயம் இங்காலயம் அப்படியே அவை இந்த சுடர்கள் வந்திருக்கிற பெரியாக்கள் அவை இந்த சுடர்களையும் ஏற்றி வைக்கணும்.
ஆழி பேரலை வந்து உம்மை அடித்து கொன்றதுவே. அழுகை குரலலை எழுந்து எங்கள் வாழ்வே நொந்ததுவே. இழந்ததை இதயங்கள் அழுதே கேட்கிறதே. அடித்தகை கணக்காக ஏக்கங்கள் பார்க்கிறதே. இரவும் பகலும் போல எங்கள் வாழ்வும் மாறுவதே. கண்ணீரை தொடை மனமே, புது காலம் இசை மனமே, வெல்லும் நெஞ்சை ஒரு வாக்கு, வெற்றி வாழ்வை அரங்கேற்று. அழுவதற்கென்று எவரும் வந்து பூமியில் பிறக்கவில்லை. அழுதது போதும் அழுதது போதும் வாழ்வு பிறக்கவில்லை. இனி என்ன வாழ்க்கை என்ற சோகராகங்கள் வேண்டாமே.
இயற்கையில் கோபங்கள் கொள்ளும் கெட்ட சாபங்கள் வேண்டாமே. உணர்வுகள் அழுவதால் வசந்தங்கள் விடியாதே. உறவினை இழந்ததால்
எங்களுடைய உறவுகளாக இந்த பகுதியிலே சுனாமி பேரலை காரணமாக அன்றைய தினம் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அன்றைய நாள் யாருமே இவ்வாறு கடல் வரும் என்று எதிர்பார்க்காத அளவுக்கு திடீரென ஒரு கனவு போன்று வந்து ஒரு சில நொடி பொழுதுகளிலே எங்களுடைய உறவுகளை கடலோடு அள்ளி சென்றிருக்கின்றது. அவ்வாறு அள்ளி சென்றால் சென்று பலர் எங்களுடைய உறவுகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். அவர்களுடைய நினைவாக நாங்கள் வருடா வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அவர்களுடைய நினைவை நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இந்த ஒரு மிகவும் அதிர்ச்சியான துன்பியல் சம்பவம் அது. இந்த சம்பவம் நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த பூமி பந்திலே வாழும் வரை எங்களுடைய மனதிலே என்றுமே அது ஆறாத வழக்கலாகவே காணப்படும். அந்த வகையிலே எங்களுடைய மக்களுடைய இந்த நினைவு நாளை நாங்கள் தொடர்ச்சியாக கொண்டாடி வருகின்றோம்.
இசை மனமே வெல்லும் நெஞ்சையே ஒரு வார்த்தை வெற்றி வாழ்வை அரங்கேற்று அழுவதற்கென்று எவரும் வந்து பூமியில் பிறக்கவில்லை. அழுதது போதும் அழுதது போதும் வாழ்வு பிறக்கவில்லை. ஆழி பேரலை வந்து உம்மை அடித்து கொன்றதுவே. அழுகை குரலலை எழுந்து எங்கள் வாழ்வே நொந்ததுவே. இழந்ததை இதயங்கள் அழுதே கேட்கிறதே. அடித்ததை கணக்காதா ஏக்கங்கள் பார்க்கிறதே.
நாங்கள் சில விதங்களால இன்றைக்கு சூழல் எங்களை கொல்கிறது. சுனாமி, தொடர்ந்து புயல்கள், மண் சரிவு, அனர்த்தங்கள் என்று இந்த நாடு அல்லோல கல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று நாம் காண்கின்றோம். உண்மையிலேயே நாங்கள் கரையோரங்களை விட்டு ஓடை நினைச்சோம், கடல்லாம் பெருகுது, நாங்கள் இங்கே திட்டியான இடத்துல போயிருப்போம். இன்றைக்கு மலைகள் சரிகின்றன, மக்கள் அழுகின்றார்கள். உண்மையிலேயே நாங்கள் எங்களது வாழ்க்கையை மாற்ற வேண்டியுள்ளது. இயற்கைக்கு எதிராக நாங்கள் செயற்படுவதுதான் எங்களுக்கு வர்ற துன்பத்துக்கு காரணம் என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். உண்மையிலே நாங்கள் பண்டைய காலத்தில் வாழ்ந்தது போன்று எமது வாழ்வை மாற்றி அமைப்பதோடு இன்றைய சூழல்ல நாங்கள் சுனாமி அனர்த்தத்தில் இறந்த ஒவ்வொருவரையும் நினைத்து பார்த்தால் அவர்கள் கரையோரத்தில் வாழ்ந்தவர்கள். இதன் பின்னர் எமது அரசாங்கத்தினால் ஒரு அறிவித்தல் வழங்கப்பட்டது, கரையோரத்தில் எவரும் குடியிருக்க முடியாது என்று. ஆனால் இன்று அதை மறந்து நாங்கள் கரையோரத்தை நோக்கி மெல்ல மெல்ல சென்று கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே எதிர்காலத்தில் ஒரு அனர்த்தம் வருமா என்றால் மீண்டும் நாங்கள் பாதிக்கப்படக்கூடாது. இந்த இந்த நிலையை தவிர்ப்பதற்கு நாங்கள் பொதுமக்களாகிய நாங்களும் பிரதேச சபை, பிரதேச செயலகம் போன்றவை நடவடிக்கை எடுக்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை இந்த அனர்த்தத்தில் உயிர் உயிரிழந்தவர்களுக்கு எனது அஞ்சலியை செலுத்தி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நினைவுரை ஆற்றி சென்ற நிர்வாக கிராம அலுவலர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு
புலம்பெயர்ந்த உறவுகள், அதாவது டென்மார்க் ஒன்றியம் எமது உறவுகளின் பொது தொகுதி கல்லறைகளை அமைத்து அதனை ஆண்டுதோறும் பராமரித்து வருகிறார்கள். இவர்களுக்கும் எமது கடற்றொழில் சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் உடுத்துறை மகா வித்தியா வித்தியாலயம் ஆண்டுதோறும் நினைவேந்தல் நிகழ்வுக்கு தேவையான சில பொருட்களை உதவி செய்து வருகிறார்கள். இவர்களுக்கும் எமது சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் அவனிப்பேரலை அனர்த்தத்தின் போது உயிர் நீத்த உறவுகளின் நினைவாக சாவு சாந்தி வழங்கி வரும் செந்தமிழ் விளையாட்டுக் கழகத்துக்கும் எமது சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் எமது சுனாமி உறவுகளின் துயிலும் இல்லத்தில் சிரமதான பணிகள் போன்ற வேலைகளை செய்த அனைத்து மக்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
வீடியோ பார்க்குற உங்களோட உறவுகளும் சுனாமியில உயிர் நீத்திருக்கலாம். ஆஹ் அந்த துயரையும் நாங்கள் பகிர்ந்து கொள்றாக இருக்கிறோன்றதையும் தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோ இதோட முடிப்போம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் புதுசாக சேனலுக்கு வந்து பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் ஒன்று தெரிவிக்கணும்னு நம்புறேன். நன்றி.